உன்னை வேலைக்கு வச்சேன் பத்தியா, இங்கே போடாத, எடுத்து என் தலையில போடு.
ஒரு வேலையை உருப்படியா சொல்ல தெரியுதா? உங்கள்கிட்ட போய் நான் வேலை பார்க்குறேன் பாருங்க.
போடுவேன் போல இருக்கு ஐயா.
கோவத்தில் இருக்கிய சாமியார் வெளியில வந்தால் கண்டிப்பாக பிடிப்பிய.
ஆமாம் ஆமாம், பிடிக்கிறேன்,
ஆமாம், பிடிக்கிறேன் பிடிக்கிறேங்கிறீங்களே, எப்படி என்ன ஓட்டு பிடிப்பீங்களா வெறுங்கையிலையா?
எச்சி தீப்பு பிடிக்கிறேன்.
இன்னும் அந்த பழக்கத்தை விடலையா?
ஆட போய் லூசு, என்ன ஏச்சி பிடிக்க? நான் குற்றாலத்தில் மஜாஸ் பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதல்ல, கிடுக்கு புடி.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமாம், மலையில் போதி மண்டை துறக்கட்டும்.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோடு தான் வந்திருக்கான்.
தண்ணி தொர்ராசு தண்ணி தொர்ராசு தண்ணி, பச்சை தண்ணியா?
ஏய் தண்ணி அப்புறம் வெண்ணின்னுக்கிட்டு.
மாலை போட்டுக்காரு.
பச்சை தண்ணிங்க, அது தண்ணி தானே.
கிண்டல் பண்றியா? கிண்டல் பண்றியா? சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஏய்னு கத்துனா அதுக்கு ஒரு பாட்டு பாடுவியாங்க.
என்ன வச்சிருக்க?
ஆ
ஏ
உன்னைத்தானே என்ன ஊரு என்ன பேரு அதிர்சம்,
ஐயா, ஆ அதிரசம் முறுக்கு தீபாவளிக்கு போடுறாங்க.
ஏ
பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேர் ஆத்தா தரமா வாரியா
ஏ ஏய், என்ன பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது?
நீங்கள் தான் அந்த வேலை பார்க்குறது. இப்போ அவனுக்கு ஒவ்வொரு ஏயா டிசைன் டிசைனாக சொன்னால் அப்புறம் அவன் பாடத்தான் செய்வான். ஏய்
ஏது
ஐயே ஐயே
தேடும் என்னோ வளர்த்தே
ஏய் அழகேசா, உன்
தேன் என்ற எழுத்திலே பாடல் வரி முடிந்தது.
ஹலோ சின்ன
தேன் சிந்துதே வானும்
உனக்கு இப்போ சிந்த போதுவாரு.
ஆஹா, வானம் என்ற எழுத்திலே முடிந்தது.
உடை.
ஹலோ சும்மா இருங்க. ஏய் உன் எப்போ முன்னாடியே மூடி வச்சுட்டு போ, போய் போய் கண்ணுக்குட்டி அவுத்துட்டு போ.
போ போய் கண் கண்ணுக்குட்டினா என்னன்னு தெரியுமா?
மூத்திரம் போன்னு சொல்ல வந்தான், கல்லடப்பு வந்துட போது போ.
எவ்வளவு உமக்கு என்ன வழி?
நீ கண்ணை குத்தி போடாதையா, ஏற்கனவே அரைப்பாறவே தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்றுலாம் சைக்கிள்காரன் ஜாக தெரிஞ்சாங்கிட்ட காரில் போய்கிட்டு இருந்தேன்.
என்னாச்சு?
எதுக்கு வந்த கார்காரன் பிரைட்டை தூக்கிட்டான் பலார்னு.
ஆளை சாச்சிட்டியா? ஐயா ஐயா,
நல்ல வேலை முன்னாடி சைக்கிளில் போனவன் சுத்தமாக கிட்டத்தில் போக வந்தேன், வெள்ளை சட்டை போட்டிருந்தேன்.
ஒருவேளை கருப்பு சட்டை போட்டிருந்தா முடிஞ்சு சீனு.
ஆள் காலி தான். கிட்டத்தில் போக வந்துட்டானேன்னு ஆறுன பாம்புன்னு கொடுத்தேன்.
ஆ,
பயத்தில் சைக்கிளை கீழே போட்டு சாக்கடைக்குள்ளே தவிட்டான். நல்ல வேலை புழைச்சேன்.
நீ தப்பிச்ச.
நான் ஏன் தப்பிக்கணும்?
அவன் அடிச்சிருந்தா உன்னை கொண்டே உள்ள வச்சிருப்பாங்களே.
ரெண்டு பேரும் புழைச்சான்னு வச்சுக்கிறீங்களே. ஆமாம்.
எம்மிடத்திலே உமக்கு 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 என்ன விளையாட்டு கேட்டேன் நான்.
அழகா யார் அந்த ஹோமுக்கு ஹோமுக்கு பார்ட்டி வரலையா? லீவா?
நீர் வர காரணம் கூறும் ஐயா.
அது தண்ணி நிறையா குடித்தா வரத்தான் செய்யும், நீர் வராமல் எப்படி இருக்கும்?
நீர் கடுப்பாக பேசுகிறீர்.
சுண்ணாம்பு தடவைக்குங்க நீர் கடுப்புக்கு கண் கண்டு மருந்து. அதுதான்
எதுல?
அதில் தான்.
ஏய், எதுல கேட்கிறேன்ல?
பெருவரல்ல.
நல்ல வேலை. கடுப்பது எங்கு?
கடப்பது மேலே கீழே.
தடவுவது கீழே தடவினால் மேலே எப்படி நிற்கும்?
எங்க தடவுனாலும் நட்டமா டம்முன்னு நிற்கும். தடவுற விதந்தான் அப்படியே வருடி விடணும் போட்டான்.
செப்புமையா,
நான் ஏன் சப்பரையா இருக்க ஆள் வருவாங்கயா.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன்.
செந்தமிழ், தீந்தமிழ், பைந்தமிழ், கடந்தமிழ், முத்தமிழ் அத்தனை தமிழ் எமக்கு தெரியும்.
ஓ தெரியுமோ?
ஓ தெரியும்.
ஓ தெரியுமோ?
சிப்பிப்பாறையா நாட்டு நாயான்னு தெரியலையாது.
ஜெர்மன் செப்பேடு.
அவ்வளோலாம் போகாது. ஓ தெரியும், அவ்வளோதான். ஓ தெரியும், அங்கனக்குள்ளே போய் போய் வரும்.
செந்தமிழ் நாடென்னும் பாத்தினிலே
இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே,
எங்கள் தந்தையர் நாடனும் பேச்சினிலே.
ஒரு சக்தி பிறக்குது மூச்சு நிலை என்றார்.
பார்த்தீர்களா?
பார்த்தேன்.
தமிழை பேசும்பொழுது தனி சக்தி பிறக்க தான் தமிழன்.
பிறக்கணும் பிறக்கணும்.
ஆமா, எப்படி இதெல்லாம்
படிப்புதான். ஆமா, நன்றி.
சிறப்பு. யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று அழகாக சொன்னான் பாரதி.
எத்தனை மொழிகள் இருக்கட்டும் ஐயா,
இருக்கட்டுமையா இருக்கட்டுமையா.
தமிழ் மொழி போல் ஒரு இனிதான மொழி எங்கும் இருக்கிறதா?
ஆத்தாடி ஆத்தாடி, அது மாதிரி ஒரு மொழி
இங்க பாருங்களே, தமிழனாக பிறந்ததற்கு யாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
செய்யணும் செய்யணும், அவசியம் செய்யணும்.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பானது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த தமிழை நாம் எல்லோரும் வாயை திறந்து பேச ஆரம்பித்து விட்டோமானால்
ஆத்தாடி கோத்தாங்கம்மான்னு எப்படி பேசுறாங்க தமிழ்ல,
அதை செவியார கேட்கும் பொழுது
காதுல ரத்தம் வரும் அப்படியே.
இன்னும் உன்னித்து ஆழ்ந்து கவனியல.
மூணு தலைமுறையை தோண்டி திட்டுவாங்க. மாமியார்லேருந்து அம்மாச்சி வரைக்கும் வர்றாங்கன்னு பாருங்களேன். பா சாக போகிற இடைவெல்லாம் படிப்புட்டா.
எப்படி இதெல்லாம் சிறப்பு.
நன்றி.
தமிழ் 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 என்று சொன்னாலே
அமிழ்த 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 என்று ஒலிக்குமாம் அந்த தமிழ்.
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தியா?
கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ. வணக்கம் பாஸ்.
தமிழுக்குள்ளே அமிழ்ந்திருக்கிறது ஐயா.
ஆமாம் பாஸ், ஆமாம்.
படித்தேன் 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 என்று சொன்னால்
படி தேனை காதிலே ஊற்றியது பால் இருக்கும்.
அடடடடா தேன் போல் தித்திக்கும் தமிழ் மொழி என்று சொல்லும் பொழுது தமிழுக்கு ஒரு
பாஸ், என்ன இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க?
இருக்கும்போது சீன் நடந்துட்டே இருக்க இல்லையா? வாங்க, இப்ப ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. Come on come on come on. Hello boss, hello
மயக்கம் போட்டுருச்சுங்க.
hello.
தண்ணியை தண்ணி.
என்ன
சும்மா
சும்மா கிடந்த ஏறிடுவியா?
ஏன் கிடைக்கல, நான் என்ன செய்ய?
கிடைச்சா மட்டும் கிழிச்சு புடுவேன்.
கிழிஞ்சிரும்னு தானே ஏறாமையே இருந்தேன்.
அதுவா கிழிஞ்சிருச்சே.
அதுதான் மைத்திருச்சல் நமக்கு.
ஐயோ ஐயோ.
துர்ராஜ பேச்சை கேட்டே கெட்டு குடிச்சவரா போனேன்.
அவர் என்ன சொன்னாரு?
புழங்குனா பொழஜா போகும், புழங்கா புழங்கா போகும்னா இப்போ புழங்காமையே பொழஜா போகும் போல இருக்கு. இருக்கட்டும், ஆண்டவே ஒரு வாய்ப்பு இல்லாமல் ஆடுங்க.
போயிட்டு போது விடுங்க, நான் பார்க்குறேன்.
சரி,
இல்லை நீங்கள் என்னதான் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன்னு.
அதுதானே கேட்டேன். நான் பார்க்குறேன், நம்மளும் ஒதுக்கி விட்டு பருவா பரவுல இருக்கணும்.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுதெழுத்து, உயிர்மெழுத்து, மொத்த எழுத்துக்களை கூட்டினால்
பன்னிரெண்டு பதினெட்டு ஒன்று இருநூற்றி பதினாறு இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டிருந்த தமிழ்
இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை வைத்து தமிழ் மொழியை நாவிலே தாண்டாமாட செய்திருக்கிறார்.
லேண்ட் இருக்காங்க.
அந்த அளவுக்கு தமிழ் மொழி சிறப்பானதை யாம் அறிவோம். தாங்களும் அறிந்திருக்கிறேன் உணர்ந்தேன் நான். அப்படிப்பட்ட தாங்களை இந்த இடத்திலே சந்திக்க வாய்ப்பினை இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தான். என்ன காரணம்?
அது எதுக்கு
உங்களோடு யாம் உரையாட வேண்டும், எம்மோடு தாங்கள் உரையாட வேண்டும் என்பதற்காக தந்த மேடையிலே உங்களையும் எம்மையும் மேடையிலே அழைத்து உமது புராணம் பெரிதா, எமது புராணம் இதிகாசம் பெரிதா, எமது இதிகாசம் பெரிதா, எமது பெரிதா, எமது கவிதை பெரிதா, எனது மேடை
என்ன போவோம்? புராணப்பூ, இதிகாசப்பூ, இலக்கியப்பூ, கவிப்பூ, திருக்குறள் போலும் போலும்.
கபடி படுற மாதிரி வர்ற என்ன?
ஒரு அளவு தான். ஒரு மனுஷனை பிடிச்சி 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 தள்ளனா நான் எப்படியா பேசி பேர் வாங்குறது?
ஏய், நீ என்ன வார்த்தை சொல்ல வந்தேன்னு தெரியாம இருக்கு.
ஏன்னா
மேடையில் அசிங்கம் பேசுற வார்த்தையை நிறுத்தணும்.
யாரு
என்ன என்ன நொன்ன நாகரிகம் ரொம்ப அவசியம்.
என்ன
மேடையிலே ஒரு நாகரிகத்தில் பேசும்பொழுது நாகரிகம் அவசியமா போய் பேசியா?
இல்லைன்னா
என்ன அங்கேயே பேசு.
நீ பேசிய அப்படிதான் பேசுவேன்.
என்ன வாயா பையன் பேசுற?
பேசியா
டேய், முதல்ல பேச்சுன்னா பேச்சோடு இருக்கணும், அங்கே போயிரும் முதல்ல.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவிய?
என்ன சண்டைக்கு வர மாதிரி வர்ற?
சண்டைக்கு தான் வந்திருக்கேன். பேசிய
நான் சண்டைக்கு வரல,
நான் சண்டைக்கு தான் வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு பிடிக்கும்.
எனக்கு சண்டை பிடிக்காதியா?
வாயா முட்டியா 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 வாயா வாயா வா வேணும்.
வேண்டாம், ஒரு அளவுதான்.
அந்த அளவு காட்டியா? முட்டா முட்டா நான் பார்க்கறேன். வாயா முட்டை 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 முட்டையா.
இந்தாரியா, நான் போட சண்டை புராண சண்டை, இதிகாச சண்டை, இலக்கிய சண்டை.
நான் போடுற கை சண்டை, வாய் சண்டை, கத்தி சண்டை, குத்து சண்டை, மல்யுத்தம். முட்டியா முட்டு வாயா.
இந்தோரே தேவையில்லாம இந்த மோதி இருக்க.
ஏன் மோதனா?
அப்புறம் என் குணம் திரும்பிச்சு.
ஆ
என்ன
பயந்துட்டேன் பயந்துட்டேன்.
என்னையா என்னையா என்ன செய்வ?
தொட்டு பாரியா, சிங்கத்தை தொட்டுப்பட்டு பொய்யக்கரைப்பட்டி தாண்டிட முடியுமா?
ஆ என்ன பண்ணுவ?
சொந்த மண்ணு.
அடுத்தால போய் கேட்கிற என்ன இந்த மாதிரி நீ அவங்கள கூப்பிடுற?
ஹலோ
என்ன அலோ லோலோ? என்னடா அலோ லோலா? தொட்டு பாருங்க. நீ என்ன செய்வ? உன் சொந்தம் பண்ணா எனக்கும் சொந்தம் பண்ணாண்டா.
வேண்டாம்.
என்னடா
ரமேஷ்
வா ஏண்டா எங்க இருந்து எங்க வந்து என்ன மிரட்ட நீ? ஏய் வாடா வாடா.
ஹலோ,
ஏய் வாங்குறல்ல.
என்ன இவ்வளவு பொறுமையா இருக்கு?
வேற மாதிரி ஆயிக்கிறேன்.
என்ன செய்வ நீ? ஏய் என்ன செய்வ நீ?
ஹலோ, பொறுமையா போறேன்.
என்ன செய்வ? இல்லனா இல்லனா அத்தாடியா அத்தி என்னன்னு கேக்குற?
வேற மாதிரி ஆயிக்கிறேன்.
வேற மாதிரி என்னையா? என்ன வேற மாதிரி?
அதுக்கு மேல இடம் இல்லையா?
ஐயே என்ன என்ன ஏய் என்ன பிரச்சனையா?
டீ சாப்பிட்றீங்களா? என்ன பாஸ் பிரச்சனை?
பெரிய இந்த சண்டை ஓடுற மாதிரி வந்த நீதான்
யாரு? நான் எப்ப சண்டை விட்டேன்?
முட்டாத்தனம் பண்ணிட்டு இருக்க.
யாரு? வேணாம்.
இங்க பாரு, நான் என்னைக்குமே நல்லவனா போறவன். நல்லவனுக்கு நல்லவனுக்கு மூணு பாதை, நல்லவனுக்கு கெட்டவனுக்கு ரெண்டு பாதை, முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரே பாதை.
தெரியும்.
இங்கேருந்து போறவனு நல்லவன், வர்றவனு நல்லவன்.
ஆ ஆ
இவன் போறது ஒரு வழி, அவன் வர்றது ஒரு வழி, ரெண்டுமே நடப்பது ஒரு வழி. நல்லவனுக்கு மூணு பாதை, நல்லவனுக்கு முட்டாளுக்கு ரெண்டு பாதை.
எப்படி?
வர்றவன் நல்லவன் ஒதுங்கி வருவான், முட்டாள் என்னைக்கு உள்ள பாதையில் வருவான்.
ம்
முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரே பாதை.
எதுக்கு எதுக்க முட்டிக்கிறாங்க?
போறவனு முட்டாள், வர்றவனு முட்டாள், பாதையை ஒதுங்க மாட்டாங்க. நீ மாதிரி ஒரு முட்டாளோட நான் சேர்ந்தேன்னா நானும் முட்டாள் ஆயிருவேன்.
ஆ
நான் நல்லவனா ஒதுங்கி போறேன். போ போய் படிச்ச வர சொல்லியா?
ஆ ஹலோ, யோ வாயா,
ஏ படிச்ச வர சொல்லியா? ஏ அறிவாளி வர சொல்லியா? என்ன வாயா பயன் பேசுற?
பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்ன வாயா பயன் பேசுற? அடிக்கிறோங்கிற?
ஆமாம் முட்டாப்பே, நீ தானே எத்தனை முட்டாப்பே என்ன? ஆ முட்டாப்பே அப்படித்தான் பேசுவியான்.
நான் முட்டாள்கிட்ட பேச தயார் இல்லையா?
யோ முதல்ல இந்த முட்டாளை சமாளிச்சுட்டு அப்புறம் அறிவேலை சந்தைக்கலாம் வாயா.
இந்தாரு
முதல்ல உன் லட்சணம் என்னன்னு நான் பார்க்குறேன்யா.
என்ன லட்சணம் கிச்சணம்
பட்டுன்னு அடிச்சு விடுவேன்.
என்னையா வேற மாதிரி பேசுற?
முட்டா போய் அப்படித்தான் பேசுவியான். அப்புறம் நல்லா ஹலோ வாங்க, நான் முட்டாள் தானே, நீங்கள் யாரு?
சரி வா, அறிவாளி வர சொல்லு. ஆ அறிவாளி
அறிவாளி கெதி இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க.
என்னது இந்த இடம் நம்பிராஜனுக்கு சொந்தம்.
இந்த இடம் யாருக்கு சொந்தம்? ஆஹா, எனக்கு சொந்தம்.
உனக்கு எப்படி சொந்தமாங்க?
எனக்கு சொந்தம்
அண்ணன் தம்பி ஏழு பேர்ல மூத்தவனை சொல்லு.
கிடையாது, என் பேரில் மாற்றிட்டேன்.
அப்ப மூணு பேர் மூத்தவங்க.
அவங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமல் கிடக்காங்க.
சரி, உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நல்ல அறிவாளி எல்லாம் எங்கிட்ட கொடுக்கலாம்ல.
அவங்க பூரா என் காலை கட்டி பிடிச்சி பச்சை தண்ணி கொடுத்தா போதும்னு கிடைக்கான். இப்போ இந்த இடம் என் பேரில் இருக்குது. சந்தேகமாக இருந்தால் போய் ஈசி போட்டு பாருங்கள். நம்பிராஜன் பினாமியத்தான் இருக்காப்புல நம்மகிட்ட.
உங்க நம்பிராஜன் தெரியாம எப்படி நீ மாத்தின?
கையெழுத்து தூங்கும்போது கையெழுத்து போட்டேன். அவனை கையில் கையமுத்தினா வேலை முடிஞ்சு வச்சு.
இப்போ இந்த இடத்துக்கு சொந்தம் நான்.
சரி.
இது வேள்விமலை சாரல்.
ஆமா.
இந்த இடத்துக்கு நான் தான் இப்போ மன்னன்.
சரி.
இப்போ என் இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க, நான் மன்னர்.
ஆ சரி.
ஒரு மன்னருடைய இடத்துலன்னா அந்த மன்னர் கட்டுப்பட்டு தானே போகணும், அதான உண்மை.
ஆமா.
இப்போ நான் மன்னர், நீர் சாமியார்.
ஆ ஆ
உமக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன். வாய முடியா, பேசக்கூடாது. மன்னர் பேச்சுக்கு அப்பீல் கிடையாது. யாரங்க?
யாருக்கு யார் மரண தண்டனை கொடுக்குது? நீங்க தான் எனக்கு
ஓ, நான் கொடுப்பேன் கொடுப்பேன். காவலாளி
சாவு என்பது கிடையாது.
ஆயாங்க. யோ காவலாளி,
வந்து விட்டேன்.
ஆத்து இன்னைக்கு தாண்டா காவலாளி காவலாளி மாதிரி வந்திருக்கான். ஏப்பா இது உங்க ஊர்ல கேடைய மாட்டாது. அவங்க பிள்ளைங்க விளையாண்டு ஜெயிச்சது உனக்கு கேடயமா இருக்கு.
வந்தேன்.
கத்தியங்கானா?
அது அடுத்த நேரத்துக்கு எடுத்துட்டு வருவியான்.
கத்தி கடையில் இருக்கு.
இவரை கொண்டு சிறையில அடை.
இவன் நம்ம ஆடப்பது கண்ணாடி உடம்பு சரியா தெரியல.
ஏன் குருட்டு முண்டை கண்ணாடி எதுக்கு? இந்த கருப்பு கண்ணாடி கூட.
இப்பதான் தெரியுது.
ஆ
கண்ணாடி ஒன்றுக்கு மூணு கண்ணாடி வச்சிருக்கேன், ஒன்றும் உருப்படி இல்லை.
மூதேவி, ஒரு கண்ணாடி உருப்படி வச்சா மூணு கண்ணாடி எதுக்குடா?
ஒரு கண்ணாடி தூரத்து பார்வைக்கு, கிட்டத்து பார்வைக்கு.
ஆ இன்னொன்று பைத்தியக்காரா, இப்பெல்லாம் ஒரே கண்ணாடியில் ரெண்டு வந்துருச்சு. சரி, இது ரெண்டுக்கு தான் கண்ணாடி வச்சிருக்கேன், மூணாவது கண்ணாடி எதுக்கு?
ஆ இந்த ரெண்டு கண்ணாடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு.
முண்டை, உனக்கு கண்ணாடி பிரச்சனை இல்லை, கண்ணு தான் பிரச்சனை.
ஆ அப்படியா?
ஆப்ரேஷன் பண்ணணும். போ, அந்த ஆளை கொண்டு சிறையில் அடைத்து விட்டு வா.
நம்ம ஆளு வாரேன்.
போ.
வாங்க, உட்காரு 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 உட்காரு.
டேய்
எங்க ஓடி எவ்வளோ நாள் ஆளை காண?
டேய்
தண்ணி சாப்பிட்டு வந்தா தண்ணியை குடிச்சா எங்க வந்தவளை வாங்க கேட்க தெரியல, என்ன மரியாதை கொடுக்குறீங்க?
இங்கேறா. இப்போ நான் மன்னனா அவன் மன்னனான்னு தெரியலையேப்பா அவன். டேய்
நல்லா இருக்கீங்களா? வீட்டில் ஏதாவது இருக்காங்களா?
டேய் க டேய் களவாணி பிள்ளை, செல்ஃபி எடுத்து போவோம்.
இருங்க, ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம். இருங்க, ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம்.
செ
ஆ ஐஸ் தூக்கி மாதிரி வருது.
ஐயா ஆ எவிடைங்க உன் கடவாயை கிளிக்க போகிறேன் பாரு.
ஆ அப்புறம் ஏன்
ஏண்டா ஜெயிலில் கொண்டே அந்த ஆள் அடுறானா கூப்பிட்டு வச்சு மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அக்யூஸ்டு அக்யூஸ்டா கொண்டு உள்ள
செயலில் அடைக்கணுமா? அக்யூஸ்டா? நான் கூட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரிஞ்ச ஆள் போல இருக்கு.
போட்டேன்னு வச்சுக்க. போ.
ஓ எந்திரிக்க, உங்களுக்கு சேர் வேற.
ஆ அப்படி கேள, அப்படி கேள, சிரியா போ.
கமான் ஃபாலோ மீ.
ஏய் என்ன கமான் பாளையம்னா உன் லவ்வரா இருந்தாலும் உடனே பிடிச்சி தள்ளி கொண்டு விடாங்கிற.
ம் ம் ம்
வேற என்ன பண்ணணும்?
ஆ ஜெயிலில் போடணும்,
வேற என்ன பண்ணணும்? ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறவா?
ஆ
உனக்கு இல்லாத உரிமையா?
சாமியார்
போ.
ஆ
வாங்க. ஏமா நீங்கள் என்ன தவறு பண்ணி உங்களை கொண்டு ஜெயிலில் போட சொல்றாரு?
அவன் என்னன்னு தெரியல, முட்டா பயலுக்கு ஏன்னே தெரியல, என்னை வந்து படிச்சது.
அந்த ஆள்கிட்ட நான் வேலைக்கு இருக்கேன்னா நான் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பேன்.
டேய்
பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அது சரி,
ஆ
ஆ
ஒன்று செய்யுங்க. உங்களை அதாவது உயிர் போனால் திரும்பி வராது.
சரி
நான் உங்களை காப்பாற்றுறேன்.
சரி, சந்தோஷம்.
ஆ நீங்கள் போங்க.
ஏய் திரா வாயா.
ஆ
எதுக்குடா பால் ஆரம்பிச்ச? ஏய் உன்னை என்ன சொன்னேன்? நீ ஏன் கிட்ட வேலை பார்க்குற, அதான் வேலை பார்க்குற.
இல்லை, உங்கள்கிட்ட தான் ஒரு என் பேச்சுக்கு மரியாதை இருக்கான்னு பார்த்தேன்.
ஒரு மயிரும் முடுங்க வேணாம், என் பேச்சுக்கே மரியாதை இல்லை.
உங்களை நான் காப்பாற்றுறேன். டவுசர் பையில காசு இருக்கா?
மூணு ஆசை வருத்தவேன் நான்.
மூணு ஆசை வருத்துறீங்களா?
ஆ
ஏய் இப்போ எதுக்கு டவுசர் பையில காசு இருக்கான்னு கேட்டேன். லஞ்சம் வாங்க.
டவுசரை கழட்டிட்டு அடிப்போம்னே.
எல்லாரும் டவுசரை கழட்டிட்டு தான் அடிப்பாங்க.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணா வா. உங்கள் ஐயால இன்னைக்கு இந்த கை நம்மகிட்ட மாட்டிட்டு முழிக்க போகுது.
ஆமாம், அழைத்ததன் காரணம்.
துர்ராஜ், இந்த சாமியார் நம்மளை வருஷ வருஷம் போட்டு இம்சை பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ஐயோ முடியலைங்க, தாங்க முடியல.
இன்னையோடு இந்த ஆளை குளேஸ் பண்ணுறான்.
இவரை க்ளோஸ் பண்ணுறதுனா அதெல்லாம் முடிகிற காரியமா? சும்மா ஆகிறத பேசுங்க.
டேய், எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தீன்னா இன்னைக்கு இந்த ஆளை முடிக்கிறேன்.
நான் உங்கள் கூட தானே இருக்கேன்.
சந்தேகம் இல்லையே? அந்த ஆளுக்கு இப்போ நான் மரண தண்டனை கொடுத்துருக்கேன்.
ஆ
இப்போ அதில் எப்படி ஆள் அந்த ஆள் வாயை கொடுத்து காலி பண்ணுறேன்னு பார்க்குறியா?
இன்னையோட நம்மளை பிடிச்ச நிமிஷ
தொலை இது கூப்பிடு.
சுவாமிகள் சுவாமிகள் வாங்க.
ஓ சாமியாரே, வாயா, வாடி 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 வாடி. எக்கா மக.
ஆ
ஆ, உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன்.
ம் சரி. என் பெயர் நாரதர், தந்தை பிரம்மா, தாய்.
வளவலன்னு பேசக்கூடாது, கேட்கறதுக்கு தான் பதில்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மன்னருடைய ஆட்சி. நீங்கள் அறிவாளி தானே, நான் முட்டாள் தானே?
ஆமாம் ஆமாம், கொடுத்துருக்க.
உங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டேன்ல, உயிர் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி.
நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் தப்பிக்கிறேன்.
தீர்ப்பு சொல்கிறதுக்கு முடியாத நேரத்தில் தெய்வத்துக்கிட்ட தான் போய் நிற்போம்.
ஆ ஆமாம் சார் துணை.
திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. இன்னைக்கு உங்களுக்காக மந்தையம்மன் கோயிலில் திருவிளக்கு சீட்டு எழுதி போடுறேன்.
வாங்க போவோம்.
போருங்க, அதுக்குள்ளே அவசரப்படக்கூடாது. இங்கேயே போடுவேன்.
எழுதுங்க.
ஒரு சீட்டில் மரணம்னு எழுதுவேன், ஒரு சீட்டில் விடுதலைன்னு எழுதுவேன்.
எழுது எழுது.
குலுக்கி போட்டு எடுப்போம்.
எடுப்பான்.
மரணம்னு வந்துட்டா உங்களை போடுறது உறுதி. விடுதலைன்னு வந்துட்டா ஆத்தா புண்ணியத்தில் நீங்கள் தப்பிச்சு இப்படியே அழகுகள் போய் அப்படி போடும்.
விடுதலைன்னு வரும், விடுதலைன்னு வரும்.
வர்றப்ப பார்த்துக்குறோம். சம்மந்தமா பையா? ஏய் வா, நான் சொல்கிறபடி எழுது.
ஆ வந்துட்டேன். எழுதுறேன்.
எழுதுகோள் எடுத்துட்டியா?
எல்லா இடமே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சிட்டை எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்.
நான் சொல்கிறத எழுது.
ஆ இந்த வாரேன்.
மூடியை கழட்டிட்டியா?
ஊனா சிவமயம் இன்னார்மயம் இன்னாரு.
ஆ. டேய், நான் பத்திரமா எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நான் சொல்கிறத எழுது.
சரி, நான் சொல்கிறத எழுது. அருமையாக எழுதிட்டேன். ஆஹா,
டேய்
இது வேறையா? டேய், அப்புறம்
முட்டா பயல,
முட்டாப்பழ
என்னடா பண்ணுற?
என்னடா பண்ற? இதெல்லாமா எழுதணும்?
எழுதிட்டியா?
எழுதிட்டியா?
ஏய், என்னத்துல அட லூசு பல, இதெல்லாம் எழுதக்கூடாது.
ஆ ஆ
அதை பூரா அடி. நான் சொல்கிறத மட்டும் எழுது.
நான் சொல்கிறத மட்டும் எழுது.
டேய்,
அதை தாங்க எழுதிக்கிட்டு இருக்கேன்.
அதை எழுதக்கூடாது. நான் நிமிடம் தான் சொல்லுவேன்.
அதை எழுதக்கூடாது.
டேய், என்னால் முடியல, என்னை படுத்தாத,
என்னங்க அப்புறம் எழுத சொல்லியா அழுகுறியா?
என் தொண்டை வலிக்குதுடா.
சரி சரி சரி, என்ன செய்யணும்?
மரணம்.
இதை முதல்ல சொல்ல முடியானே, இப்போ இருந்து எழுதுறேன். மரணம் மாசு மரணம்
டேய், உன்னை பாட்டெல்லாம் எழுத சொல்லல, மரணம்னு மட்டும் எழுது.
எழுதிட்டேன், மடிச்சிட்டேன்,
மடி. அடுத்த சிட்டை எடு.
எடுத்துட்டேன்.
அதில் என்ன எழுதுவ?
இதுல என்னங்க என்னங்க இவ்வளோ நாளாக உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன். அதில் மரம்னா மரணம்னா இதில் இறப்பு, அவ்வளோதான்.
டேய், மரணம் இறப்பு ரெண்டு மூதேவி.
சரி, ரெண்டு ஒன்று தானா? அதில் மரணம்னா இதில் விடுதலைன்னு எழுதுவேன்.
எழுதக்கூடாது.
ஆ
அதுலேயும் மரணம்னு எழுது.
ஐயோ, ரெண்டு சீட்லையுமா?
எதை எடுத்தாலும் அந்த ஆள் காலி.
ஆஹா, சே, மந்தேமன் தச்சு ரூபா நிற்கிறா. இன்னைக்கு முடிஞ்சுச்சு.
அதனால தான்டா நான் மன்னராக இருக்கேன், நீ காவக்காரனாக இருக்க.
ஆ எழுதிட்டேன், இந்த மடிச்சிட்டேன்.
எழுதிட்டியா? ரெண்டையும் மடி. கூப்பிடு சாமியார.
சாமி உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு.
சாமியாரியா, எங்கே நல்லா நேரம் வருது?
வாங்க வாங்க வாங்க.
சோழி முடிய போகுது.
நாராயண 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 என் பேர் நாரதர், தந்தை.
ஹலோ இரியா, எந்த நேரமும் டேப் ரெக்கார்டு ஓட்ட மாதிரி கூப்பிட்டோன்னு என் பேர் நாரதர், எங்கள் அப்பா பிரம்மா. வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாலும் அதே தான் சொல்கிறாப்புல.
ஆமையா.
இப்போ அதுக்கு வேலை இல்லை, சீட்டு எழுதியாச்சு.
ஆ எழுதியாச்சுல,
கொண்டா
ஆ
கொண்டாங்கப்பா எடுக்கணும்.
சேர்த்து இப்படி போடு, சேர்த்து போடுறா.
போடு.
இந்தரா, ஏய் உன்னை வேலைக்கு வச்சேன் பத்தியா, இங்கே போடாத,
நல்ல ஆளியா.
ஆ ஒரு வேலையை உருப்படியா சொல்ல தெரியுதா?
எடுத்து என் தலையில் போடு.
உங்கள்கிட்ட போய் நான் வேலை பார்க்கிறேன் பாருங்க.
ஏய் போடுவேன் போல இருக்கு ஐயா. அப்படி இருக்கட்டும்.
அப்படியே இருக்கணுமா?
சீட்டை நல்லா குலுக்கு. தெய்வ தெய்வத்தை வணங்கிக்க.
தாயே வந்தேமா
ஏய் ஒரு சாச்சு வருது சாமி. சரி போதும் போ.
போ போ.
இங்கே போடாதடா, எடுத்துக்கொண்டு
ஆ
அழகு அழகு.
போய் சூர்யா நகரில் போட்டு வா.
இந்தா போறேன்.
டேய்
சூர்யா நகர்ல யார் இருக்கா?
ஒப்பத்தா இருக்கு முதேவிக்கு வா, குலுக்கி இது மேலே போடு.
ஆ இந்தா போட்டேன்.
சரி
யாராவது சின்ன பசங்க தம்பிங்கோட
தம்பி தம்பி இருப்பா இருப்பா. சரி தம்பி, ஏப்போ எழுதும்போது பக்கத்தில் இருந்த தம்பி, அந்த தம்பி நீ எழுதுறப்பே காட்டி அடையாளம் சொல்லுவ, இதில் விடுதலைன்னு எழுதியிருக்கேன், இதில் மரணம்னு எழுதியிருக்கேன்.
அவன் ஆர்வமாக எந்திரிக்கிறான். நிற்கிறது. ஆமாம்,
என்ன ஒரு அறிவு.
நீ மரணங்கிற சீட்டை எடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்ப. அப்போ என்ன விவரம் உனக்கு?
ஆ
வேண்டாம்.
ஆ
என்னைக்கு இந்த சந்தேகம் வந்துச்சோ அது தப்பு.
ஆ ஆ
உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், நீங்களே முடிவு பண்ணி நீங்களே ஒரு சீட் எடுத்துக்கோங்க.
அப்படி சொல்லு. சரி,
எப்படி
நான் வணங்கக்கூடிய எனது பாட்டன் பெருமாளை வணங்கி, என் குலசாமி பெருமாள்.
குலசாமி அது பெருமாளா? பார்த்துக்குறோம்.
உங்க பேரு?
பெரு பெருமாளா கோவிந்தாதான்.
சரி, என் பேரும் பெருமாள் தான். ஆமா, உங்க குலசாமி யாரு?
எங்கள் குலசாமி பொந்து கரப்பண்ணே.
கடுமையான தெய்வம், ரொம்ப கடுமையான தெய்வம்.
பொந்து கருப்பு என்ன?
ம், பொந்து எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் குடியிருப்பேன்.
இப்ப எங்க இருக்கேன்?
இப்ப ஆறு மாசமா முடியல, ரெஸ்ட்ல இருக்கு.
டேய்
சரி,
ஆ ஆ
எடுக்கலாம்ல?
ஆ
நல்லா சாமியை கும்பிட்டு.
யோ எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது, இதான் ஒன்று தான் எடுக்கணும்.
ஆ
என்ன என்ன நீ சிரிக்கும் போதே தெரியும் இதுல மரணம்னு எழுதிருப்ப போல இருக்கு.
எதை வேணா எடுத்துக்கங்க.
சரி, இப்ப நான் ஒரு நிபந்தனை சொல்கிறேன்.
என்ன
நான் எடுத்த சீட்டிலே ஒருவேளை விடுதலை என்று எழுதியிருந்தால்
இருக்கும், நல்லா இருக்கும். எனக்கு தெரியாது.
ஏய்
இல்ல ஆண்டவனுக்கு தெரியாது. ஆ
விடுதலை என்று எழுதியிருந்தால்
எழுதியிருந்தா தானே ஆத்தா மந்தேமே எழுதியிருந்தா தானே.
ஏய்
என்னை விடுதலை செய்து விடுங்கள்.
எப்படி?
ம்
ஒருவேளை மரணம் என்று எழுதி
இப்ப சொன்னது உண்மை இல்ல, இப்ப சொன்னது உண்மை இல்லையா?
ஏய்
மரணம் என்று சொல்லியிருந்தால் என்னை கொன்றுங்க.
கன்ஃபார்ம்டு.
ஒருவேளை விடுதலை என்று எழுதியிருந்தா உங்களை காலி பண்ணிடுவேன்.
ஐயோ நடக்காது.
பார்த்துக்கோ.
அதெல்லாம் நீதி தவற மாட்டோம். நீங்க அப்படி எடுத்துட்டா எங்காலும் நானே நடுமுட்டையில ஓட்டு காலி பண்றேன்.
உண்மைதானே?
ஏய் ம்
ரெண்டு சீட்டும் எப்படி எழுதிருக்கும்?
சரி, இதுதான் எழுதி போனது.
ஆ
நன்றி.
எதை வேணா எடுத்துக்கங்க.
எடுக்க எடுக்க
படிக்கலாமா?
டெத் டெத்து கன்ஃபார்ம்டு.
நல்லா அந்த எல்லாம் அந்த கடைசியில் அப்போ கட்டடத்தில் உட்காந்துருக்காங்க, அங்கே முதல் கொண்டு கேட்கணும்.
சரி.
சத்தமா படியா.
ஐயா ஐயா யோ என்னையா எடுத்து தின்னு விட்டது மிச்சராயா?
ஐயோ எங்க
ஆடா இதேடா கொடுமையில இருக்கு.
சாமி?
தண்ணி வேறு குடிச்சு விட்டாப்புலடா. ஹலோ என்ன பந்தயமே தெரியா.
அது என்ன கடிக்கா பந்தயத்தோட
போங்க.
என்னப்ப ஆ
உங்களை யார் இப்போ தூக்கி சொன்னாத? இப்போ எப்படி நான் தீர்ப்பு சொல்கிறது?
எடுத்தா படிக்கணுங்க.
தின்னப்ப இப்போ தின்னு நான் தின்னுட்டேன்.
தின்னு விட்டாப்புல. நீ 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 எப்போ எடுக்கு
சின்ன என்ன அந்த சீட்டை நான் கொண்டாடுறேன், பேசாம இருங்க.
சீட்டை கொண்டு வரியா?
ம்
ஆமா, எனக்கு தெரியாத ஐடியாவா?
எப்படி? ஆ என்னடா
வந்துரு வந்துரு தானா வந்துரு.
டேய் ஆ குச்சி விட்டு குத்து.
வரலன்னா என்ன வர காண
ஏண்டா பேய்க்கு உடுக்க அடிச்சு பார்த்துருக்கேன், குண்டிக்கு உடுக்கி அடிச்ச ஒரு ஆள் தான்டா.
எப்படி இருந்து பின்னாடி வரும்ல.
அது காலையில் தாண்டா வரும், கந்தல் கந்தலாக வரும்டா. அது எப்போ எடுத்து படிக்கிறது?
இப்ப எப்படி திருப்பி சொல்றது?
அதுதான் எனக்கு குழப்பமா இருக்கு.
நான் சொல்லவா?
எப்படி நீங்கள் சொல்லுவியா?
தின்னதுனால சொல்ல முடியாதுங்க. ஒரு சீட்டு கீழே இருக்கிறது. இந்த சீட்டை எடுப்போம். இந்த சீட்டில் மரணம்னு எழுதி இருந்துச்சுன்னா நான் தின்ன சீட்டு விடுதலை என்ற சீட்டு.
எழுதி இருந்துச்சுன்னா
என்னை விடுதலை பண்ணிருங்க, உங்களை நான் கொன்றுறேன்.
ஐயோ
ஒருவேளை அதிலே விடுதலை என்று இருந்திருந்தால் நான் தின்ன சீட்டு மரணம் என்ற சீட்டு.
என்ன குருசாமி?
என்னை நீங்க கொன்றுங்க, நீங்க விடுதலை ஆகும்.
ஆஹா மண்ணா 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 மண்ணா,
என்ன நொன்னா
உங்கள்கிட்ட எவ்வளோ நாளாக வேலை பார்க்குறேன், கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாமல் நான் இந்த வேலையே வேணாம்.
கொள்ள காலமா என்ன? ஏண்டா என்ன?
அப்புறம் என்ன, நீங்கள் ஆளுக்கு ஒன்றா தின்னுட்டா எனக்கு?
ஆட பாவி, நான் என்னமோ விருப்பப்பட்டு பஞ்சாமிரத்தை தின்னவன். என்ன அனுப்புற? என்ன என்னடா என்ன
நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணி இருந்தீங்கன்னா என் பங்கை நாங்கள் முதல்ல கொண்டாண்டேன்.
இப்படித்தான் அன்னைக்கு சோப்புலேருந்து எடுத்து ஐநூறு தின்னு விட்ட நீ கிறுக்கா. வா, நான் ஆசைப்பட்டா தின்னேன்.
ம் என்ன?
அந்த ஆள் என்ன சொன்னாப்புல, கீழே இருக்க சீட்டு எடுத்து படிப்போம், அதில் மரணம்னு எழுதியிருந்தா நான் தின்ன சீட்டு விடுதலைன்னாப்புல.
ஆஹா, ரெண்டு பேரும் போயிருப்போம்.
இந்நேரம் நம்மளை எடுத்து அதுக்கு தான் ஏதோ தின்னு விட்டேன், தப்பிச்சோம்.
இப்போ என்ன செய்யும்?
இன்னொரு நாளைக்கு இந்த ஆள் சிக்காம ஆவாப்புல, அன்னைக்கு பார்த்துக்குறோம். வாடா பார்ப்போம்.
என்ன?
பாடவா? பட்டுக்கண்ணும் தொட்டுக்கொள்ள கட்டிக்கொள்ளும், பட்டுக்கண்ணும் தொட்டுக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். தென்றல் வந்து மெல்ல மெல்ல ராகம் கொண்டு தாளம் கொண்டு பாடுதம்மா. பட்டுக்கண்ணும் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். கற்பனை கொஞ்சிடும் தாவணி சந்தங்களே, அடடா என்னை பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் மாலைனா. கற்பனை கொஞ்சிடும் தாவணி சந்தங்களே, அடடா என்னை பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் மாலைனா. ஆசை தீயை மூட்டாதே, மோகப்பூவை தூண்டாதே, மங்கையுந்தன் நெஞ்சத்திலே உங்கள் கைகள் தொடரலாம் ஆனந்தமே. பட்டு கண்ணும் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். நீல நதிக்கரை ஓரத்தில் நின்றிருந்தே ஒரு நாள் என்னை பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் சில நாள். நீல நதிக்கரை ஓரத்தில் நின்றிருந்தே ஒரு நாள் என்னை பாட்டில் விழுந்தது.